அள்ளி சாயித்தீரங்க அண்ணா என் போரவி அர்ஜுனா என்னோட மாளிகையில் அன்னாடும் பொருட்கள் அண்ணா. நான் நடும் பொருட்களத்தை என் பொறுப்பு அர்ச்சனடம் சொல்லி விட்டேன். நான் அள்ளி தள வீதிய தங்க அர்ச்சனாரு என்ன செய்வேன்? குருவி சாயித்தீரங்கோ அண்ணா என்னோட மாளிகையிலே கோடி நாளும் பொருட்கள் அண்ணா. நான் கோடி நாளும் பொருட்களத்தை என் பொறுப்பு கோவிலிடம் சொல்லிவிட்டேன். நான் குயிலி தள வீதியே தங்கானான் கோவிலரு என்ன செய்வேன்?
இது என்ன பாட்டு?
அதான்.
ஆ. வாய் மெல்லாத சொல்லு பாட்டு. நான் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்கம்மா இன்ன வரைக்கும்.
ம்?
நீ தான் என்ன பாட்டுன்னு சொல்லு.
பாட்டு.
ஆ.
அப்போ பிள்ளைங்க பொழைக்காத கிடக்குது சண்டை பண்ணிக்கிட்டு.